ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியா எடுத்துக்கொண்ட வேத பகுதி நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அப்பொழுது சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தராகிய ஆண்டவரே, நான் இந்த இரண்டு கண்களுக்காக ஒரே தீர்வையாய் பெலிஸ்தர் கையிலே பழிவாங்கும்படிக்கு இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும், தேவனே பலப்படுத்தும் என்று சொல்லி அங்கே அந்த வீட்டை பிடிச்சு அந்த தூணை பிடிச்சு அவர் ஆட்டுறாரு. அப்பொழுது அங்க ஒரு கூட்ட ஜனங்கள் மரித்து போகிறதை நாம் அங்க பார்க்க முடிகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, சிம்சோனுடைய கடைசி நிமிஷத்திலே சிம்சோன் கர்த்தரை நோக்கி செய்ததான ஒரு விண்ணப்பம். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே சிம்சோனை குறித்த தேவ திட்டம் என்ன? நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்திலே அவரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அவர் நசரேயன், அவர் தேவ திட்டத்துக்கென்று அபிஷேகிக்கப்பட்டவன். இஸ்ரவேல் ஜனங்களை பெலிஸ்தியரின் கையிலிருந்து விடுதலை செய்யும்படியாய் ரட்சிக்கும்படியாய் வெளிப்பட்டதான ஒரு இரட்சகன். ஆனால் இதை மறந்தவராய், தன்மேல் இருந்த அபிஷேகத்தை மறந்தவராய், தன் மனம்போன போக்கிலே தன் இஷ்டப்படி தான் செய்கிறது தான் சரி என்று அவர் ட்ராக் மாறி போகிற ஒரு வாழ்க்கை வாழ்கிறார். அப்படி வாழ்றதுனால தன்னுடைய பலத்தை எல்லாம் இழந்து போகிற ஒரு சூழ்நிலை. ஒரு முறை அவருடைய எல்லா ஜடைகளும், அதாவது தலைமயிரிலே தான் அவருடைய பலம் இருந்ததாக வேதம் சொல்லுகிறது, அது சிரைக்கப்படுகிறது. அதனாலே சாதாரண ஒரு மனுஷனை போல மாறி போகிறார். கர்த்தர் மீண்டும் அவரை நினைத்தருளினாலே அவருக்கு மீண்டும் அது முளைக்க தொடங்கிற்று என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் மீண்டும் கட்டுகிற கர்த்தர், திரும்பவும் எடுப்பித்து கட்டுகிற கர்த்தர். இதோடு வாழ்க்கை முடிஞ்சிட்டுன்னு சொல்லி நம்மளை திட்ட தன்னுடைய திட்டத்தை அதோடு முடித்து விடுகிற தெய்வம் அல்ல. நம்மேல விழுந்ததான அந்த அபிஷேகம், அந்த அழைப்பு நிறைவேறுகிற வரைக்கும் கர்த்தர் நம்மை நினைக்கிற கர்த்தர். அது மீண்டும் மறுபடியும் முளைக்க தொடங்கின பொழுதாவது அவர் என்ன செஞ்சிருக்கலாம்? தேவனிடத்துல விண்ணப்பம் பண்ணியிருக்கலாம், அதையும் செய்யல. ஆனா இவரோட சூழ்நிலை என்ன ஆயிற்று? கண்கள் பிடுக்கப்பட்டவராய் மாவரைத்து கொண்டு எல்லா ஜனங்களுக்கு முன்பும் வேடிக்கை காட்டுகிற ஒரு வேடிக்கை பொருளாய் மாறி போகிறார். அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தடம் புரளும் போது வேடிக்கையான ஒரு பொருளாய் மாறி போவான். அருமையான தேவ பிள்ளைகளை, பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே பவுல் இப்படி சொல்லுகிறார், நான் எதற்காய் பிடிக்கப்பட்டேனோ அதை பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் நம்மை எதற்காய் அழைத்தாரோ, எதற்காய் நம்மை முன்குறித்தாரோ, எதற்காய் நம்மை தெரிந்து கொண்டாரோ, அந்த தெரிந்து கொள்ளுதலையும் அழைப்பையும் உறுதிப்படுத்தி கொண்டவர்களா அதுல நிலைத்திருக்கும் பொழுதுதான் நம்மை குறித்ததான தேவ திட்டம், தேவன் நம்மேல் வைத்திருக்கிறதான அந்த தரிசனம் நிறைவேறும். பிரியமானவர்களே, நாம் ட்ராக் மாறி தடம் புரண்ட ஒரு அனுபவ போவோமே ஆனால் நம்மை குறித்த தேவ திட்டம் நிறைவேறாது. அதே போலதான் நீங்க சிம்சோன் என்ன பண்றாரு தெரியுங்களா? அந்த இருபத்தெட்டாம் வசனத்துல இந்த ஒரு விசை மாத்திரம் என்ன நினைச்சிருங்க, என்ன பலப்படுத்துங்கன்னு சொல்றாரு. அருமையான தேவ பிள்ளைகளை, ஒருவேளை அவர் இப்படி ஜெபிச்சிருக்கலாம், ஆண்டவரே நான் பண்ணினது தப்புதான், என் மேல மனம் இறங்குங்க, நான் மீண்டும் உங்க சித்தத்தை செய்வேன்னு அவர் ஒப்பு கொடுத்திருப்பாரே. ஆனால் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற கர்த்தர் நம்முடைய எலும்புகள் உருவேற்படுகிற நாட்களை அவருடைய புஸ்தகத்துல எழுதி வைத்திருக்கிற தெய்வம், நம்முடைய கருவை அவருடைய கண்கள் கண்டிருக்கிற அந்த தேவன் நிச்சயமாய் மீண்டும் அவருக்கு பார்வை கொடுக்க வல்லமை உள்ளவர். மீண்டும் புதிய கண்களை கொடுத்து மீண்டும் அவர் பலப்படுத்தி இருப்பார். பெலிஸ்தியரின் கையில ஒரே தீர்வையாய் பழிவாங்கிற கல்ல முழுவதுமாய் ரட்சிக்கிற ஒரு ரட்சகனாய் கர்த்தர் பயன்படுத்தி இருப்பார். அருமையான தேவ பிள்ளைகளை, ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, அழைக்கப்பட்ட அழைப்புக்கு மாறி பிடிக்கப்பட்ட நோக்கத்தை மறந்து போனவர்களா இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருப்பீங்கன்னா தேவ சமூகத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. மீண்டும் அவர் உங்களை உயிர்ப்பிக்க விரும்புகிறார், மீண்டும் கட்டி எழுப்ப விரும்புகிறார், மீண்டும் அவர் உங்களுக்கு புதிய ஜீவனை தர விரும்புகிறார், மீண்டும் அவர் உங்களை நினைத்தருள விரும்புகிறார், மீண்டும் உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். தேவ சமூகத்துல ஒப்பு கொடுங்க. அவர் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்ப எடுப்பித்து கட்டி பாழாய் போனவைகளை சீர்படுத்தி பூர்வ நாட்களிலே இருக்கிறது போல ஸ்தாபிக்கிற கர்த்தர் மீண்டுமாய் நீங்கள் கட்டப்படுவீர்கள். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த நாளிலும் கூட யாரெல்லாம் ஆண்டவரே இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தான் அழைக்கப்பட்ட அழைப்பை மறந்தவர்களாய், அபிஷேகத்தை இழந்து போனவர்களாய் ஆண்டவரே கூனி குறுகி போய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, ஒரு சாதாரண மனுஷனை போல எங்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி நிலை குலைந்த அனுபவத்துல வாழ்ந்து கொண்டிருப்பார்களே, ஆனா கர்த்தர் இன்றைக்கு அவர்களோடு இடைபடுவீராக, மீண்டும் தட்டி எழுப்புவீராக. கர்த்தர் அவர்களை குறித்ததான தேவ திட்டத்தை இந்த பூமியில நிறைவேற்றி முடிக்கிற வரைக்கும் ஆண்டவரை வலதுபுற இடதுபுற சாயாதபடி வாழ கர்த்தர் நீங்க அனுக்கிரகம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். தகப்பனே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நிற்கிறேன் என்று சொல்லுகிற ஒவ்வொருவர் விழுந்து போகாதபடிக்கு கர்த்தர் தங்களுக்கென்று கொடுத்திருக்கிற பொறுப்பை உண்மையும் உத்தமமுமாய் செய்து முடிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.